Super star Rajinikanth உலகநாயகன் கமலஹாசன் இணையக்கூடிய படம் அப்படின்ற பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக ஒரு 42 43 வருஷத்துக்கு பிறகு இவங்க ரெண்டு பேரும் இணையிற படம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ஏறக்குறைய கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதுக்கிடையில் என்ன ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா, ரஜினிகாந்த் ஜெயிலர் 2 நடிச்சிருக்காரு. இந்த படம் முடிச்சுட்டு இந்த டிசம்பர் வாக்கில் முடித்த உடனே ஒரு கேப் இருக்குது. அந்த கேப்பில் வந்து தனக்கு வேண்டப்பட்ட ஒரு கமர்ஷியல் படம் ஒரு ரொம்ப குறுகிய காலத்தில் ஒரு படத்தில் நடிக்கலான்னு இருக்காது. அதுதான் சுந்தர் சி டைரக்ட் பண்ண போகிறாருன்னு ஒரு தகவல் ஓடிக்கிட்டு இருந்தது. கமலஹாசன் ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் அடுத்து என்ன, அவர் நடிக்காமல் தயாரிக்கிற படம் என்ன அப்படின்ட்டு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிற நேரத்தில் நமக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, இந்த படம் ரஜினிகாந்த் கமலஹாசன் நடிக்கிற இந்த படம் வருகிற ஜனவரி மாதத்துலேருந்து ஷூட்டிங் கிளம்புறாங்க அப்படின்னு. அதெல்லாம் கூட டைரக்டர் வந்து இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த 2 நாளாக நெல்சன் தான் அதை டைரக்ட் பண்ண போகிறாரு, ரஜினிகாந்த் தான் அந்த பேரை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. அவர் ஓகே, நெல்சன் நல்ல டைரக்டர் தான், ஜெயிலர் 2 இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு. அப்புறம் கண்டிப்பாக இதில் வந்து லோகேஷ் கனகராஜ் இல்லைன்னு முடிவாயிடுச்சு. வந்து அவரே ஏர்போர்ட் போகும்போதே கேட்டாங்க வந்து, அடுத்து நீங்களும் கமலஹாசன் சேர்ந்து ஒரு படம் நடிக்க போகிறீங்களா? ஆமாம் நடிக்க போகிறோம், இன்னும் கதை ரெடி ஆகல, முக்கியமாக டைரக்டர் ஒன்றும் ரெடி ஆகலன்னு அங்கேயே போட்டு உடச்சிட்டாரு. கண்டிப்பாக போன வீடியோவில் கூட நம்ம பேசியிருந்தோம், லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு, அந்த பொன்னான வாய்ப்பை ரஜினிகாந்த் வச்சு தவற விட்டாரு அப்படின்னு. இப்போ அவர் நடிகராக நடிக்கிறதுக்கு போயிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பேசுகிற இன்னைக்கு கைதி வந்து வெளியே வந்து 6 வருஷம் ஆகுது பாருங்க. கைதி வந்தப்போ அப்படி ஒரு பயங்கர பிரம்மாண்டமாக பேசின ஒரு விஷயம். லோகேஷ் கனகராஜ் மிக முக்கியமான படம் கைதி 2 எப்போ டைரக்ட் பண்ண போகிறார் அப்படின்ற மாதிரியான கேள்வியெல்லாம் இருந்தது. அவர் நடிக்கிறதுக்கு கிளம்பிட்டாருங்க, நடிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டார் அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கும்பொழுது நமக்கு கிடைச்ச சோர்ஸ் என்னன்னா, ரஜினிகாந்த் கமலஹாசன் இணையும் அந்த படத்தை சுந்தர் சி தான் டைரக்ட் பண்ண போறாரு. இது வந்து ரஜினிகாந்தோடைய சாய்ஸ், ரஜினிகாந்த் தான் வந்து சுந்தர் சியை பண்ணட்டுமே அப்படின்னு. ஓகே, உங்களுக்கு வேணா ஓகே தான், எனக்கு ஒன்றும் அதை பற்றி ஆட்சேபனே இல்லைன்னு. இதுக்கு சரி, கமலஹாசன் பண்ணுறதுக்கான காரணம் என்ன? இந்த படத்தை ராஜ்கமல் பிலிம்ஸ் மட்டும்தான் தயாரிக்குதா, மற்றபடி ரெட் ஜெயிண்ட்டு, லைக்கா, மற்ற நிறுவனங்கள் ஏதாவது அப்படின்ட்டு இல்லை, முழுக்க முழுக்க ராஜ்கமல் பிலிம்ஸ் தான் தயாரிக்கிறாங்க. இதனுடைய பின்னணி என்னன்னு நமக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, தக் லைஃப் படம் வந்தது இல்லைங்களா, அந்த தக் லைஃப் படத்தினால் கமலஹாசனுக்கு கிட்டத்தட்ட 168 கோடி நஷ்டம், கடன் அப்படின்ற ஒரு தகவல். கமலஹாசனுடைய வலது கையாக இருந்து கொண்டிருக்கும் மகேந்திரன் அவர் மேலே கூட சின்ன வருத்தம். ஏன்னா பல இடங்கள்ல நீங்கள் தக் லைஃப் பட ப்ரொமோஷன்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய சகோதரர்கள் ஒருத்தராக இவர் இருக்காரு அப்படின்லாம் சொல்லி மகேந்திரனை அப்படி பயங்கரமாக மேடைகள்லாம் போற்றி போக்கணும். மகேந்திரனும் பயங்கர கெட்டிக்காரு. ஒரு குறிப்பிட்ட தொலைக்காட்சியில் மிக முக்கிய முக்கிய பொறுப்பில் இருந்தார். அந்த தொலைக்காட்சியினுடைய அத்தனை நிகழ்ச்சிகளும் சக்சஸ் காரணம் வந்து மகேந்திரன் தான். இப்போ முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த முக்கியமான அந்த தொலைக்காட்சியில் ரொம்ப நாளாக ஹெட்டாக இருந்த ஒருத்தர் வந்து ரிசைன் பண்ணிட்டாரு, கிளம்பிட்டாரு அப்படின்போது இங்கே அவர் கொஞ்சம் சர்க்கிள் ஆகிவிட்டது. கமலஹாசனுக்கும் கொஞ்சம் மன வருத்தம், கோபம் இதெல்லாம் இருந்தது. இந்த ப்ராஜெக்டை வந்து ஒரு தப்பாக டிசைன் பண்ணிட்டோமோ, அதை வந்து முன்னிருந்து கொஞ்சம் சரியாக பண்ணலையோ மகேந்திரன் அப்படின்ற மாதிரியான ஒரு கோபம். கிட்டத்தட்ட இந்த 168 கோடி அப்படின்ற கடன் வந்து ரஜினி கிட்ட கொஞ்சம் சொல்லி ஃபீல் பண்ணியிருக்காரு பொழுது. ஏறக்குறைய ரஜினி அது உதவின்னு சொல்ல முடியாது, நண்பனுக்காக வந்து ஒரு நண்பருக்காக ரஜினி ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார். வந்து நிறைய பேர் கூட தெரிஞ்சிருக்காரு பேட்டி. அவர்கள் பட ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்தது, ஃப்ளோரில் நடந்துருந்தப்போ அப்படியே நைஸாக நான் என்ன பண்ணேன், அப்படி தம் அடிக்கலான்னு வெளியே கிளம்பினோடனே பாலச்சந்த் சார் பார்த்துட்டாரு. டேய் இங்கே வாடா, எங்கே தம் அடிக்க போறியா அப்படின்னாரு. அப்படியே நான் சிரிச்சுன்னு நெளிஞ்சிட்டு இருந்தோடனே உள்ளே போய் ஃப்ளோர் உள்ளே போய் பாரு, கமலஹாசன் ஒருத்தர் உயிரை கொடுத்து நடிச்சுக்கிட்டு இருக்கான், போ உள்ளே போ அப்படின்னாரு. வந்து அங்கேருந்து தொடங்கி எங்களுடைய நட்பு தான் அது. அந்த நட்பு தான் சேர்ந்து படம் பண்ணாங்க. அப்புறமா சேர்ந்து படம் பண்ணப்போ கமலஹாசன் என்ன சொன்னார், நம்முடைய ரெமுனரேஷன் வந்து பாதி பாதியாக பிரிக்கப்படுகிறது, சம்பளம் பாதி பாதியாக பிரிக்கப்படுகிறது, நாம ஏன் தனித்தனியாக பண்ணக்கூடாது, எல்லாரும் ரெண்டு பேருக்குமான ஒரு ஸ்டார் வேல்யூ இருக்குல்ல அப்படின்னு அங்கே தொடங்கி வச்ச ஒரு விஷயம்தான் இவ்வளோ காலம் 40 வருடங்களுக்கு மேலாக இப்போ ரெண்டு பேரும் இணைய போறாங்க அப்படின்போது அந்த படத்தை சுந்தர் சி டைரக்ட் பண்ண போறார். சுந்தர் சி சரியா பண்ணுவாராப்பா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் இருந்தது. இந்த ரெண்டு ஜாப்பான்களை வச்சு பண்ணுவாரா அப்படின்னு. இதில் பண்ணுவாரான்றதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ரஜினிகாந்தோடைய சாய்ஸ் அப்படின்றதுக்கான காரணம் என்னன்னா, பக்கா கமர்ஷியலாக எடுக்கக்கூடியவர் வந்து சுந்தர் சி. அதை தாண்டி ரொம்ப குறுகிய காலத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ வர டைரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த சிற்பி வந்து சிலையை செதுக்குறாங்க இல்லைங்களா, அது மாதிரி செதுக்கி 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 பார்த்து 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 செதுக்கி அப்புறம் கடைசி நேரத்தில் வந்து இந்த ப்ரொமோஷன்ற பேரில் வந்து இல்லாத பொல்லாதெல்லாம் பேசி பில்டப்பு கொடுத்து படத்தை ஒன்றும் இல்லாத மாதிரி ஆக்கி எதிர்பார்ப்பு உண்டாக்கி ஒன்றும் இல்லாத ஆக்கி அவங்ககிட்டயும் ஒன்றும் சரக்கு இல்லாமல் போய், ஏன்னா ரெண்டு ஜாமான்ங்க ரஜினி கமல் ரெண்டு ஜாமான். உண்மையிலே எஸ்பி முத்துராமன் ஒரு என்ன சொல்றது ஒரு 60-65 வயசுக்காரராக இருந்தாருன்னு வச்சுங்க, ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து வயது ஆகிப்போச்சு, அவர் அப்டேட்லேயும் இல்லை, வயது முதிர்ச்சியும் ஒரு காரணம். நான் கேள்விப்பட்டது என்னன்னா, ரஜினி கமல் இணையர் இந்த படத்தினுடைய டிஸ்கஷன்ல எஸ்பி முத்துராமன் இருக்க போகிறார் அப்படின்ற ஒரு தகவல் ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம். ஏன்னா ரெண்டு பேருக்கும் முக்கியமான ஒரு டைரக்டர் வந்து ரஜினிக்கு மிக மிக முக்கியமான டைரக்டர். சுந்தர் சியை சூஸ் பண்ணதற்கான காரணம் வந்து பக்கா கமர்ஷியலாக எடுத்துருவாரு, குறுகிய காலத்தில் எடுத்துருவார், ஒரு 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 மாசத்துல. இதுக்கான காரணம் என்னன்னா ரொம்ப பட்ஜெட்ல கம்மியா சீக்கிரமா எடுத்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. சரி, ஒரு பக்கம் சுந்தர் சி ரஜினி வச்சு அருணாச்சலம் படம், அதை நம்ம போன வீடியோவில் கூட பேசியிருந்தோம். இன்னொரு பக்கம் வந்து அன்பே சிவம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து இதை சுந்தர் சி டைரக்ட் பண்ண படமா அப்படின்வாங்க. இல்ல சுந்தர் சியை வந்து சேர் போட்டு கமலஹாசன் உட்கார வச்சுட்டு அவர் வெறும் ஆக்ஷன் கட்டு மட்டும் தான் சொன்னார், மீதி எல்லாம் கமல் தான் இறங்கி பண்ணார். இது கமலஹாசன் மீது தொடர்ந்து காலாகாலமாக இருக்கிற ஒரு குற்றச்சாட்டு, ஒரு விமர்சனம் எப்படினாலும் சொல்லிக்கலாம். அதை பத்தி கமலஹாசன் கவலையப்படுறதில்லை. ஆனா அதுமாரி ஸோ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு நிகழ்ச்சி ஒன்றுக்கு சுந்தர்சி போயிருப்பார். அப்போ ஒரு கல்லூரி நிகழ்ச்சி வந்து அதில் பசங்க எழுந்து கேட்பாங்க வந்து, சார் அன்பே சிவம் 2 எடுப்பீங்களா நீங்கள் அப்படின்னு. எப்பா நீங்களாம் அப்போல்லாம் எங்கப்பா இருந்தீங்க நீங்களாம், இப்போ வந்து கேட்குறீங்க அப்படின்னு. அப்படி ஒரு மாதிரி கொஞ்சம் சிரிச்ச பண்ணி கேட்டிருந்தாலும் அதில் ஒரு சின்ன வலி ஒன்று இருக்கும். ஏன்னா அன்பே சிவம் ரெடி ஆகும்போது பயங்கர எதிர்பார்ப்பு. அதுவும் கமலுடைய அந்த ஃபர்ஸ்ட் லுக் வந்தப்போ என்னையா அது கமலஹாசன் வழக்கம் போல இந்த உலகநாயகன் ஒரு வித்தியாசத்தை காமிச்சிட்டாரு. ஒரு பெரிய சோடா புடி கண்ணாடி, ஒரு குட்டியான கை, ஒரு கால் வந்து மேலே கீழுமா இருக்கும். அதை தாண்டி அந்த முகத்தில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வடுக்கல் இருக்கும், அந்த தழும்பு இருக்கும். என்ன பண்ண போறாரு அந்த படத்தில்? மாதவன் வேற இருக்காங்க இந்த படத்தில். என்ன அதெல்லாம் தாண்டி சுந்தர் சி வந்து முறைமாமன் அப்படி இந்த மாதிரி உள்ள தள்ளித்தா இந்த மாதிரியான ஒரு கமர்ஷியல் படம் எடுத்த டைரக்டரை அவர் என்னையா பண்ண போறாரு கமலஹாசனை வச்சுன்ற ஒரு கேள்வியெல்லாம் இருந்தது. வந்து படத்தை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த படத்தை சுந்தர் சி சொல்ற மாதிரி அப்படி கொண்டாடுறாங்க. அன்பே சிவன் 2வா கூட எடுங்க அப்படின்றாங்க. வந்து யாரு, ரஜினி கமல் நடிக்க போற படத்தை அன்பே சிவன் 2வா கூட எடுங்கன்றாங்க. அதுக்கு வாய்ப்பில்லை. அது வந்து ஒரு பக்கா கமர்ஷியல் படமாக இருக்கும், அதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் அதே சமயத்தில் இந்த விமர்சனம் இருந்தபோது நீங்கள் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கல்ட் மூவி வந்து அன்பே சிவம் இன்றைக்கும் வந்து நல்ல சிவம், தன் பேரில் உள்ள சிவத்தை பிடிக்காத ஒரு கேரக்டர், அன்பரசு அன்பே விரும்பாத ஒருத்தர், இந்த ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிற கதை தான் நாசர் சந்தான பாரதி. அதுக்குள்ள ஒருத்தர், அதுதான் கமலஹாசன். கமலஹாசன் அதிலிருந்து தொடங்குற ஒரு பயணம், அதன் பிறகு ஒரு நடக்கிற ஒரு சந்திக்கிற ஒரு விபத்து, அந்த விபத்துக்கு பிறகு நட்பாகிற மாதவன், மாதவனுக்கு ஒரு திருமணம் நடக்கும்போது அந்த திருமணம் செய்து கொள்கிற பெண்ணு யார் அப்படின்னு கடைசியில் ஒரு கிளைமேக்ஸில் வந்து பார்த்தா தான் ஆரம்பத்தில் காதலிச்ச பெண்ணு தான் அது அப்படின்ற இடத்துல கடைசியில் போயா எல்லாம் ஒன்றுமே கிடையாது, அன்பு தான் சிவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வரியில் போயிட்டு இருக்கும்பொழுது இந்த கதை, அந்த திரைக்கதை பிரமாதமாக கொண்டு பண்ணணும். நான்லாம் அதுக்கு வந்து வாகினி ஸ்டுடியோவில் செட்டு போட்டிருந்தாங்க. ஒரிசா புவனேஸ்வர ரயில் நிலையத்தை ஒரு வெள்ளம் வந்து அந்த ரயில் நிலையமே தத்தளிக்கிற மாதிரியான ஒரு காட்சி. அதாவது வந்து டேங்கர் லாரியில் அப்படி கொண்டு வந்து தண்ணியை ஊற்றுனாங்க. அதில் வந்து பிரமாதமான செலவு பண்ணாங்க அந்த படத்தை. அந்த படத்தை சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து பெரிய அளவில் கொண்டாடிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே கமலஹாசன் வந்து உலகநாயகன் அப்படின்னு சொல்றதுல மாற்று கருத்து கிடையவே கிடையாது. வந்து என்னன்னா கமலஹாசன் போட்டுக்கிற அந்த கண்ணாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடுமனான கண்ணாடி. அது என்னன்னா -10 அது அந்த கண்ணாடி, அதை போட்டு நடிக்க முடியாது, -10ல போட்டு நடிக்க முடியாது. அதனால கமலஹாசன் என்ன பண்ணாரு, தன்னுடைய கண்ணில் வந்து +10 ஒரு லென்ஸை போட்டு நடிச்சாப்ல, ஈக்குவல் ஆயிடும் இல்லைங்களா. இப்படியாப்பட்ட ஒரு அர்ப்பணிப்பான ஒரு நாயகன் கமலஹாசன் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. அது ரஜினிக்கும் தெரியும். ரஜினி அருணாச்சலம் படத்தை எப்படி ஒரு கமர்ஷியல் படமா அவர் ஒரு ஐடியா கொடுத்து சுந்தர் சி டைரக்ட் பண்ணாரோ அதே போல இங்க பாத்தீங்கன்னா கமலஹாசன் அன்பே சிவத்தை வேற விதமா வந்து சுந்தர் சிக்கு வழக்கம் போல வந்து ஒரு மசாலா டைரக்டர் ஒரு இது இருக்கணும், அது கூட அந்த நிகழ்ச்சியில் கூட சொல்லியிருப்பார் வந்து.
நீங்கள் இது மாதிரி வந்து நீங்களாம் எங்கே இருந்தீங்க சாமி, அந்த அன்பே சிவம் இப்போ வந்து கொண்டாடுறீங்க, அப்போ கொண்டாடி இருந்தீங்கன்னா அந்த படம் இட்டு, அந்த படம் தோல்வியை தழுவின பிறகு ஒரு வருஷம் எனக்கு வாய்ப்பே வரல. சுந்தர் சிக்கு ஒரு வருஷம் சுத்தம் வீட்டில் இருந்தாப்புல. அதன் பிறகு வந்த வாய்ப்பில் பக்கா கமர்ஷியல் மசாலா டைரக்டராக ஆயிட்டாப்புல. இன்னைக்கு மூக்குத்தி அம்மன் 2 கூட எடுத்துக்கிட்டு இருக்காப்புல பக்கா. ஏன்னா இந்த மாதிரி ஜானரில் போய் தொட்டு நம்ம சினிமாக்காரரில் வீணாக அழிச்சுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வரைக்கும் காலத்தால் அழியாத படம் வந்து அன்பே சிவம். அந்த படத்தை முதல்ல டைரக்ட் பண்ணுறது இருந்தது வந்து KS Ravikumar. ஆக்சுவலாக வந்து கமலஹாசனும் மோகன்லாலும் சேர்ந்து நடிக்கிற மாதிரி இருந்தது அந்த படம். அந்த படத்தினுடைய டிஸ்கஷன்லாம் நடந்துகிட்டு இருக்கும்பொழுது கிளைமேக்ஸ் வந்து KS Ravikumar உடன்பாடு இல்லை. சார், வழக்கம்போல கதாநாயகி கூட அந்த கதாநாயகன் ஹீரோ சேர்ந்துடுற மாதிரியான ஒரு இது இல்லை இல்லைங்க, இது வந்து அந்த கிளைமேக்ஸ் இப்படியாப்பட்ட கிளைமேக்ஸ் தான் அப்படின்னு நடந்துக்கிட்டே இருக்கும்பொழுது வந்து அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரவிக்குமார் வேற ஒரு படத்துக்குள்ளே போயிட்டாரு. இதை டக்குன்னு சுந்தர் சி வச்சு இந்த படம் டைரக்ட் பண்ணார். இந்த படம் அப்படியே தான் வரும். நான் கமலஹாசன் அவர் சொன்ன இதுலேருந்து மீளவே மாட்டார்னு ரவிக்குமார் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கமலஹாசன் எல்லாரும் ஆண்டவரே ஆண்டவரே அப்படின்றாங்க இல்லை, அவர் ஆண்டவரேன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அவருக்கு அவரு தன்னை சாமின்னு சொல்லியிருந்தான். இந்த படத்தில் சொல்லுவார் அவங்க அம்மா கிட்ட வந்து, நான் தான்மா சாமி அப்படின்னு சொல்லுவார். நீங்கள் வசூல்ராஜா MBBSல கூட அந்த ஒரு கேரக்டர் ஒன்று இருக்கும், அது நீ தான் சாமி அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் தன்னைத்தானே சாமின்னு சொல்லிட்டு இருக்கும். அதான் இதை கூட ஒரு டைலாக்ல இருக்கும், கடவுள் இல்லைன்னு சொல்கிறவனை நம்பிடலாம், கடவுள் இருக்குன்னு சொல்கிறவனை நம்பிடலாம், ஆனால் நான் தான் கடவுள்னு சொல்கிறான் பாரு, அவனை நம்பவே கூடாதுன்னு அதையும் போட்டு பொழந்திருப்பார் வந்து. இதெல்லாம் தாண்டி சரி, இந்த படம் எவ்வளோ நாள் எடுக்கப்படும், அதாவது ரஜினி கமல் ஒரு 40 வருடங்களுக்கு பிறகு இணையக்கூடிய இந்த படம் எவ்வளோ நாளாக 32 நாள் ஷெட்யூல் போட்டு வச்சுக்கிறாங்க. மிக குறுகிய காலத்தில் ரெண்டு பேருக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கதையை வெளியே இருந்தால் வாங்கியிருக்காங்க. இந்த படத்தை சுந்தர் சி தான் டைரக்ட் பண்ண போறாரு. இதனுடைய டிஸ்கஷனை ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக ரஜினி கமலை வைத்து இயக்கிய எஸ்பி முத்துராமன், அப்புறம் வந்து ரஜினிக்கு ஆஸ்தான ஒரு கதாசிரியராக கமலுக்கு கூட இருந்தவரான கலைஞானம், இப்படியாப்பட்ட ஆட்கள்லாம் உள்ள டிஸ்கஷனில் இருக்காங்கன்ற ஒரு செய்தியெல்லாம் போயிட்டுருக்கு. இதெல்லாம் மீறி திரும்பவும் அந்த ரெண்டு பேரும் நாங்கள் வேணான்னு சொல்லி புரிஞ்சாங்கல்ல, அவங்க ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு பெரும் ஆவலாக இருக்கிறாங்க. சுந்தர் சிக்கும் இது ஒரு முக்கியமான படம், இந்த படத்தை விடக்கூடாது. ஏன்னா சினிமா வரலாற்றில் அவருடைய பேர் இருக்கும் இந்த படம் இருக்கிறதுனால. அதனால் அது எப்படியாப்பட்ட படமாக வரப்போகுதுன்னு அடுத்த அப்டேட்டில் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.